கடவுள் பற்றின ஒரு தவறான எண்ணங்கள் வந்துட்டே இருக்குது. நீங்கள் எப்போதுமே சாமி கும்பிடும்போது அந்த மாதிரி ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குதுன்னா கவலையே பட வேணாம். ஸோ இந்த பிரச்சனையை நினச்சி எவ்வளோ பேரை நீங்கள் கஷ்டத்துக்குள்ளே போகிறீங்க, ரொம்ப வலி இருக்குது, தாங்க முடியாத வேதனை வருது. இந்த நிறைய கடவுள்லாம் எனக்கு புடி பிடிக்கும் டாக்டர், நான் ரொம்ப சந்தோஷமாக நான் கும்பிடுவேன், ரொம்ப விரும்பி கும்பிடுவேன், நிறைய வாட்டி நான் கும்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கிற தொட்டு எனக்கு கடவுள் கூட ஒரு ஒரு இடைவெளி வந்த மாதிரி இருந்து நான் உணர்றேன். ரொம்ப பயப்படுறேன் வேறு, நமக்கு பிடிச்ச கடவுள்கிட்டே இப்படி எண்ணங்கள் வருது அப்படின்னு ரொம்ப நான் பயப்படுறேன் டாக்டர். நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, தூக்கம் சரியாக வரமாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டம் அனுபவிக்கிறீங்க. இதில் நிறைய கஷ்டம் அனுபவிக்கிறதுக்கு அதுக்கு பதிலாக நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே புரிதலுக்குள்ளே போகணும். நிறைய என்ன பிரச்சனைன்னு இதை பற்றின புரிதலும் நிறைய பேர் கொடுக்காத தொட்டு உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க. அதை அழகாக புரிய வைக்கிறேன், நல்லா கவனிங்க. என்னென்னா இது ஒரு வகையான ப்ராப்ளம், மைண்டில் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்குன்னு அர்த்தம். இதுக்காக ரொம்ப நீங்கள் கடவுளுக்கு நம்ம இப்படி நினைக்கிறோமே நினச்சி கவலைப்பட தேவையில்லை. என்னென்ன மாதிரிலாம் வரும் பார்த்தீங்கன்னா, கடவுள்கிட்ட சாமி கும்பிடும்போது கெட்ட வார்த்தையில் கடவுளை திட்டுற மாதிரியே வரும், இது ஒரு வகை. இல்லை கெட்ட கெட்ட காட்சிகள் வரும், இது இன்னொரு வகை. இல்லைன்னா உங்களுக்கு கெட்ட கெட்ட பொருட்களை தூக்கி கடவுள் அடிக்கிற மாதிரியே தொடப்பம், செருப்பு அந்த மாதிரிலாம் கூட பெண்களுடைய மாதவிடாய் காலத்தில் இருக்கிற அந்த லிக்விட்லாம் தூக்கி கடவுள் மூஞ்சில் போடுற மாதிரி அப்படி வரும். இல்லைன்னா உங்களுக்கு வேறு மாதிரி கூட வரும். எப்போ பார்த்தாலும் ஒரு செக்ஸ் சம்மந்தப்பட்ட எண்ணங்களோடு வரும் கடவுளோட. இதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம் இதெல்லாம். இதில் முக்கியமாக என்னென்னா, சாமி ரொம்ப விரும்பி கும்பிட்றவங்களுக்கு இது வரும்போது இன்னும் கஷ்டமாயிடும், ரொம்ப ஒரு வருத்தமாகிடும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே போய் நிறைய தற்கொலை எண்ணங்கள்லாம் கூட வர ஆரம்பிக்கும். இப்படியே ரொம்ப காலமாக வாழ்ந்துக்கிட்டே இருந்தா. சரி, அப்போ இந்த பிரச்சனை என்ன தான் பண்ணணும், எப்படி கையாளணும் அப்படின்னு உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். அதில் என்னென்னா, நிறைய பேர் இந்த பிரச்சனை எங்கே போய் சொல்கிறது, எங்கே போய் சரி பண்ணிக்கிறது, அந்த விவரம் கூட நிறைய பேருக்கு இருக்கவே இருக்காது. கவலைப்பட்டுனே உட்காந்துருப்பாங்க. சரி, சில பேர் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுனே இருக்கும்போது சரி நம்ம கணவன் கிட்ட சொல்லலாம், இல்லை நம்ம மனைவி கிட்ட சொல்லலாம். ஆணுக்கு வந்தால் மனைவி கிட்ட சொல்லலாம்னு நினைப்பாங்க, பெண்ணுக்கு வந்தால் கணவன் கிட்ட சொல்லலாம். என்ன இது, எங்கன்னா எட்டுன்னு போங்க, எங்கன்னா சரி பண்ண பாருங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, அவரும் நீ ஏன் அப்படிலாம் நினைக்கிற, நீ நினைக்காத, நான் அப்படி நினைக்கிறேன்னா நீ நினைக்கிறதான் தப்பு இருக்குது, நீ அப்படி நினைக்கிறத நிறுத்து அப்படின்னுவாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் நினைக்கல, தானாக அந்த எண்ணம் வரும். நீங்கள் நினைக்கல, அது ஒரு டாக்டரை எனக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியவே புரியாது. ஸோ நீ தான் நினைக்கிற அப்படின்னு நினச்சிப்பாங்க. நீங்கள் நினைக்கிறதில்ல, யாருன்னா அப்படி வேணும்னு நினைப்பாங்களா, தானாக எண்ணங்கள் வரும். ஸோ இது வந்து மனப்பிரச்சனைக்கு பேர் ஸ்பிரிச்சுவல் ஓசிடின்னு பேர். இதுதான் இது இது ஒரு மனப்பிரச்சனை, ஸ்பிரிச்சுவல் ஓசிடி. இந்த மனப்பிரச்சனையை ஆரம்பத்துல சரி பண்ணாமல் இருக்கும்போது மனநோயாக மாறும், அதுக்கப்புறம் டிப்ரெஷனாக மாறி, அதுக்கப்புறம் தற்கொலை வர மாதிரிலாம் இப்படி தான் சீக்வன்ஸ் போகும். ஸோ அப்போ இதுக்கு என்ன பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு எங்கே போய் சரி பண்ணிக்கணும்னு தெரில. தெரிஞ்ச சில பேர் என்ன பண்ணுறாங்க, மந்திரம் பண்ணிக்கிறாங்க, தாயத்து கட்டிக்கிறாங்க, மந்திரிச்சு விட்டுக்கிறாங்க, விரதங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணால் என்ன பண்ணாலும் சரியாகாது. நல்லா புரிஞ்சுங்க, இதே மாதிரி தான் இருப்பீங்க. இதற்காகவே சில சிகிச்சைகளை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறேன். அந்த சிகிச்சையை எடுத்தால் தான் சரியாகும். அந்த சிகிச்சையை எடுத்தால் முழுமையாக குணமாகுமா டாக்டர்னா முழுசாக குணமாயிடும், கவலையப்படாதீங்க. சரி, இது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்த்து வந்து சரி பண்ணிக்கினீங்க. அதில் சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கமெண்ட்லாம் கொஞ்சம் நான் பார்த்தேன். நான் எவ்வளோ அழகாக கற்றுக் கொடுக்குறேன், இது ஒரு மனநோய் கற்றுக் கொடுத்துருக்குன்னா இது மூளையில் கொஞ்சம் ரசாயன கோளாறு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, அதனால தான் வருது. சில பேருக்கு இது பரம்பரையிலேயே மனநோய் இருக்கும், அவங்களுக்கு வந்திருக்கும். மூணாவது வகை சொல்கிறேன்னா இவ்வளோ அழகாக தெளிவாக கற்றுக் கொடுக்கணும்ல, இதுக்கு மேலே என்ன கற்றுக் கொடுக்க முடியும்? அப்படியும் ப அந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்டில் என்ன போடுறாங்கன்னா, இது வந்து என்னுடைய கர்மா, அதனால தான் வருது, நான் அனுபவிச்சே ஆகணும், வேறு வழி இல்லைன்னு அப்படி எழுதிக்கிறாங்க அவங்களே. அட கடவுளே, என்னப்பா ஒன்றும் ரெண்டும் கூட்டினா மூணு வரும்னு ரொம்ப தெளிவாக கற்றுக் கொடுக்குறேன், நீ திருப்பியும் ஒன்று ரெண்டும் கூட்டினா எனக்கு பன்னெண்டு வரும்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டே இருந்தா நான் என்ன தான் பண்ணுறது? உங்களை காப்பாற்றி நிம்மதியாக சந்தோஷமாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுறதோடு தான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு உங்களுக்கு பண்ணுறேன். இவ்வளோ எஃபர்ட் போட்டு உங்களுக்கு பண்ணும்போது கூட நீங்கள் புரிஞ்சிக்காமல் இருந்தால் என்ன அர்த்தம்? எப்படி இது புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி பார்க்கும்போது அதை பார்த்து சில பேர் ஆமாம் ஆமாம் கருமா எனக்கும் எனக்கும் கருமான்னு அப்படி எழுதி வைக்கிறாங்க. என்னப்பா இப்படி பண்ணுறீங்க? இப்போ ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறீங்கன்னா ஒரு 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 தொள்ளாயிரத்தி எண்பது அந்த மாதிரி வந்து சரி பண்ணிக்கிறீங்க. ஒரு இருபது பேர் அது மாதிரி நினச்சிக்கிறீங்க. ஏன் அப்படி நினைக்கிறீங்க? எப்படி ஏன் மனசு வேலை செய்ய மாட்டேங்குது? ஏன் மூளை வேலை செய்ய மாட்டேங்குது? எனக்கு ஒன்றும் புரியல. இதை கூட புரிஞ்சிக்க முடியல, அப்புறம் எப்படி சரியாகும் நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுக்கு? அதனால் நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கேன். அதனால் கவலைப்படாதீங்க. இது ஒரு மனநோய், இதை சரி பண்ணணும். அது எப்படி சரி பண்ணலாம் நம்ம சொல்ல முடியாது. சொன்னால் சொல்லிவிடுவேன். இதுக்கு டிப்ஸ் எல்லாம் கிடையாது. இது இது சில பேர் அப்படி சொல்லுவாங்க, டிப்ஸ் மாதிரி இருந்தால் கொடுங்க. டிப்ஸ் எல்லாம் சரியாகாது. இது கொடிய மனநோய். இது அதுக்குன்னு சிகிச்சை இருக்குது. அந்த சிகிச்சை பண்ணாதான் சரியாகும். அதுவும் இந்த மாதிரி சில மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு உலகத்தில் நான் மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ணி இதுக்கான சிகிச்சை முறைகள்லாம் கண்டுபிடிச்சி உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்கள் எடுத்தம்போது இதில் சிகிச்சை எடுக்கிறவங்க எல்லாருமே நூற்றுக்கு நூறு சரியாகிறாங்க அழகாக. இதுக்கு நீங்கள் மாத்திரைலாம் போடக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, தவறாக psychiatrist கிட்ட போய் மாத்திரை வாங்கி போட்டுக்கிறாங்க. மாத்திரை போட்டு எப்படிங்க சரியாகும்? மாத்திரை போட்டு சரியானதாக உலக அளவில் ஒரு கேஸ் கூட கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. மாத்திரை சாப்பிடாம நல்லா ஒத்துழைச்சி சிகிச்சையை எடுத்து நல்லா பயிற்சியெல்லாம் பண்ணிங்கன்னா பூர்ணமாக சரியாயிடுமா டாக்டர்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பூரணமாக சரியாகிவிடும். நீங்கள் பழையபடி நல்லா இருக்கலாம். நல்லா புரிஞ்சுட்டா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? இப்போது யாரெல்லாம் நீங்கள் என்னுடைய வீடியோஸு எல்லா பிரச்சனைகளை பற்றி சொல்கிறது, வாழ்க்கையில் நல்லா சாதிக்கணும்னு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன்லாம் பண்ண நல்லா வாழ வைக்கணும், தன்னம்பிக்கையோடு வாழணும், தொடர்ந்து என் வீடியோஸ் நிறைய பார்க்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன் வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துடலாம். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து சேர்ந்துட்டுனா நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துகிட்டே இருக்கும். என்னோடய நிகழ்ச்சி எங்கெங்கெல்லாம் நடக்குது, சிகிச்சை முறைகள் என்னென்னலாம் புதுசாக வந்திருக்கு, அதெல்லாம் அதில் கற்றுக் கொடுப்பேன். அந்த வீடியோஸ் மூலமாக நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். வாழ்க்கை ஃபுல்லாக எனக்கு தொடர்பு இருக்கிறது என்னோட ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு, உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் எதிர்காலத்துக்கெல்லாம். ஸோ என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துட்டீங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பர் உங்களுக்கு தெரியும், nine eight four double zero nine seven five three zero. முடியலன்னா திருப்பி ப்ளே பண்ணி பாஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த நம்பருக்கு nine eight four double zero nine seven five three zero இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு அனுப்புங்க. உங்களுக்கு குரூப் லிங்க் வரும், அந்த குரூப்பில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கலாமா? பை.